இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடாய் பன்னீர். ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு குடமிளகாயும் ஒரு பெரிய வெங்காயமும் ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதே பேனில் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்து நான் இப்போ 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதையும் ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம கடாய் பன்னீருக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு இப்போ நான் எடுத்துருக்கிறது 2 டீஸ்பூன் மல்லி, 2 டீஸ்பூன் சீரகம், ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 2 வத்தல், கொஞ்சோண்டு பிரியாணி இலை. நல்லா ரோஸ்ட் ஆனதும் மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம கடாய் பன்னீருக்கு தேவையான பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 தக்காளி இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி பாதி வெந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இது கூட இப்போ நான் ஒரு 8 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி சேர்த்து அரைச்சோம்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வரும். இப்போ வதக்குனது ஆறுனதும் மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறேன். அடுத்ததாக பேனில் இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் பட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட இப்போ நான் கடாய் பன்னீருக்கு அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக கொதிச்சு வந்தோன்னே இது கூட நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்ச மசாலா பொடியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவி கொஞ்சம் திக்கானதும் இது கூட ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகா பொடியும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவியில் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க குடமிளகாயும் வெங்காயமும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், கிரேவி ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இது கூட நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கிறேன். பன்னீரை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ நம்மளோட கடாய் பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதோட ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீமும் கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்து சப்பாத்தி பரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.